alien பாய் நீங்க சொல்றீங்களே, அவரோட குருநாதர் யாருன்னு சொல்றாருன்னா பிளாக் alien ஒருத்தர் சொல்றாரு.
நம்ம ஃபாரின்ல இருக்கோம்.
முடிஞ்சா அவரோட போட்டோ வீடியோவை கொஞ்சம் கீழே ஓட விடுங்க, மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ 3 விரலோட தான் இருக்காரு, 2 விரல் இல்லை, காது கிடையாது, மேல் உதடு கிடையாது, மூக்கு அறுத்துட்டாரு. இதெல்லாம் பண்ணினே சொல்றாருன்னா ஒரு 70% தான் நம்ம என்ன பண்ணியிருக்கேன், இன்னொரு 30% எனக்கு என்ன பண்ணணும், பாடி மாடிஃபை. இதெல்லாம் என்ன சார் இதெல்லாம்? இது நார்மல் மனுஷன் செய்யக்கூடிய பிஹேவியர் கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் நீங்க ஒரு நாக்கை நீங்க வந்து வெட்டிக்கிறீங்க அப்படின்னும் போது நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா வந்து இவரு போய் இன்னொருத்தருக்கு வெட்டியிருக்காரு, ஒருத்தருக்கு வந்து வெட்டியிருக்காரு, அதுக்காக தான் arrest பண்ணியிருக்காங்க. அதை வெட்டுறதை வந்து வீடியோவும் எடுத்து பதிவும் செஞ்சிருக்காரு. இந்த நாக்கை வெட்டுறீங்கன்னா அந்த நாக்குக்கு எத்தனை நரம்பு இருக்குன்னு தெரியுமா? அந்த நாக்கோட பிளட் சப்ளை, அதாவது ரத்த கொலை என்னென்ன போகுதுன்னு தெரியுமா? ஒரு tattoo ஸ்டுடியோல உட்காந்துட்டு நீ நாக்கை எடுத்துக்கிட்டு நீ வீடியோ உட்காந்து நீ போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்றது எவ்வளோ ஒரு தவறான முன் உதாரணமா போய் அமையுது அப்படின்றது தான் இருக்கு. அதனால அவரை arrest பண்றது வந்து தவறே கிடையாது. ஸோ தயவு செஞ்சு இது பேர் பாடி மாடிஃபிகேஷன் சொல்லாதீங்க, கொலை பண்றாங்கன்றாங்கல்ல சொல்லுங்க. ஒரு ஒரு உறுப்பையும் கொலை பண்றாங்க, இதை வந்து நம்ம ஆதரிக்கவே கூடாது. இது பேர் பாடி மாடிஃபிகேஷன் கிடையாது. நீ நேச்சுரலா இருக்கிறது நீ ஏதாச்சும் சேஞ்ச் பண்றியா? இப்போ முடியை நீ வந்து கலர் பண்ணிக்கிறியா? ஓகே. நெயில நீ ஏதாவது ஆர்ட் பண்ணிக்கிறியா? ஓகே. tattoo கூட எதுக்கு நம்ம சொல்றோம், அது ஸ்கின். tattoo நம்ம நல்லா ரிமூவ் பண்ண முடியும். புரியுதா நான் சொல்றது? அது ஸ்கின் திருப்பி கூடாது. ஆனா நீங்க சொல்ற மாதிரி விரல் வெட்டிக்கிறது, நாக்கு வெட்டிக்கிறது, மூக்கை கட் பண்றதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறதெல்லாம் பொழக்கிறது பேர் காஸ்மெட்டிக் சர்ஜரி கிடையாது. இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு நான் டங்க வெட்டிக்கணும், வெட்டி விடுப்பானா? வெட்டி விட மாட்டாரு. ஏன்னா அது லீகலா தப்பு, எத்திக்கலா தப்பு. அந்த டாக்டர் தான் பண்ண மாட்டாரு. ஒரு விஷயம் ஒரு சர்ஜரி பண்றேன்னா அதனால பேஷண்ட்டுக்கு என்ன பெனிஃபிட் வர்றதுன்னு பாக்குறது தான் டாக்டர்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கெஸ்ட் யார் பார்த்தீங்கன்னா Dr Sabarinath அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம் போல.
எஸ் எஸ் எஸ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நைஸ், நல்லா இருக்கேன்.
நீங்களா இருக்கீங்களா? Okay sir. Sir, இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் பொதுவாகவே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா tattoo போடுறது ஒரு வழக்கமாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா alien tattoo ஒருத்தவங்க arrest பண்ணியிருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா டங் கட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக நாக்கு வந்து நடுவில் கட் பண்ணி ரெண்டாவது ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காரு. அதை பற்றி என்ன சார் நீங்கள் நினைக்கிறீங்க அஸ் அ டாக்டரா?
சார் இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஓகேங்களா? இப்போ 2 விதமாக பார்க்கலாம். இவரு டங்கை போய் கட் பண்ணது ஒன்று, ரெண்டாவது வந்து இவர் ஒருத்தருக்கு டங்கை கட் பண்ணி விட்டுருக்காரு. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் நம்ம பிரித்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நம்ம எப்படி இதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, எவ்வளோ குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் போது வந்து இந்த இந்த பிளந்த உதடு, அப்புறம் பிளந்த பேலட் அப்படின்னு சொல்லிட்டு கிளெஃப்ட் லிப், கிளெஃப்ட் பேலட்டோட வந்து பிறக்கிறாங்க. அந்த குழந்தைங்கள்லாம் பிறக்கும் போது தாய்ப்பால் குடிக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா வந்து உதடு பிளந்து பிறந்திருக்கு. அப்புறம் வந்து சாப்பிட முடிய மாட்டேங்குது, சரியா பேச வர மாட்டேங்குது. அவங்களுக்குலாம் அந்த குழந்தைங்களுக்குலாம் நம்ம வந்து இந்த cleft lip, cleft palate surgery பண்ணுறோம். அறுவை சிகிச்சை பண்ணி அந்த பிளந்த உதடை ஒட்ட வைக்கிறோம். ஸோ அவங்க அம்மாக்கெல்லாம் அவ்வளோ வருத்தத்தில் இருக்காங்க, என்னடா குழந்தை பிறக்கும் போதே இந்த மாதிரி உதடு பிளந்து பிறக்குது அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் சரி செய்யறதுக்கு வந்து எவ்வளோ பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ், காஸ்மெட்டிக் சர்ஜன்ஸ் போராடி அதை திருப்பி ஒட்ட வைக்கிறாங்க.
இந்த மாதிரி இருக்கிற இந்த உலகத்துல, எவ்வளவு கஷ்டத்துல பிறந்து அதை நார்மலாக்குற இந்த உலகத்துல நல்லா இருக்க உறுப்பை யாராவது வெட்டிப்பாங்களா சார்? இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஒரு ப்ராப்பர் பிஹேவியரே கிடையாது. நிஜமாலே alien மாதிரி ஒரு பிஹேவியர் மாதிரி தான் தெரியுது. ஓகேங்களா? இது நார்மல் மனுஷர் செய்யக்கூடிய பிஹேவியர் கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் நீங்க ஒரு நாக்கை நீங்க வந்து வெட்டிக்கிறீங்க அப்படின்னும் போது நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா வந்து இவர் போய் இன்னொருத்தருக்கு வெட்டியிருக்காரு, ஒருத்தருக்கு வந்து வெட்டியிருக்காரு, அதுக்காக arrest பண்ணியிருக்காங்க. அதை வெட்டுறதை வந்து வீடியோவும் எடுத்து பதிவும் செஞ்சிருக்காரு. இந்த நாக்கை வெட்டுறீங்கன்னா அந்த நாக்குக்கு எத்தனை நரம்பு இருக்குன்னு தெரியுமா? அந்த நாக்கோட பிளட் சப்ளை, அதாவது ரத்த குழாய் என்னென்ன போகுதுன்னு தெரியுமா? அந்த நாக்குல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளட் வந்து ஆச்சுன்னா எவ்வளவு ப்ளீடிங் ஆகும்னு தெரியுமா? அந்த லிங்குலர் ஆர்டரி நாக்குன்றது ஹைலி வாஸ்குலர் ஸ்ட்ரக்சர். ஓகேங்களா? சும்மா நம்ம சாப்பிடும் போது பல்லுல தெரியாம கடிச்சுக்கிட்டாலே அந்த வலி வலிக்கும். ஹைலி வாஸ்குலர் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு இருக்கும் போது எதுவுமே அதை பத்தி அனாட்டமி, அதுல வந்து என்னென்ன வந்து ரத்த குழாய் இருக்கு, எந்த இடத்துல நரம்பு போகுது, எதுவுமே தெரியாம ஒருத்தவங்க வெட்டுறதுன்றது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹைலி அஃபென்சிவ் கிரிமினல் அஃபென்ஸ் நான் பாக்குறேன். இப்போ நான் எம்டி படிச்ச ஒரு டாக்டர், நானே போயிட்டு இந்த சர்ஜரி நாக்கு வெட்டுற சர்ஜரி பண்ண மாட்டேன். இப்போ அந்த நாக்கு இந்த இதெல்லாம் வந்து சர்ஜரி பண்றதுக்கு ஓரல் மேக்ஸிலோஃபேஷியல் சர்ஜன் ஒருத்தர் இருக்காரு, எம்எஸ் ஜெனரல் சர்ஜன் இருக்காரு, எம்சிஹெச் படிச்ச ஆன்கோ சர்ஜன்ஸ் இருக்காரு. இவங்க தான் அதுல கை வைப்பாங்க. அதுவும் எப்பனா இந்த கேன்சர் கேசஸ், இந்த புகையில போட்டு கேன்சர் வந்து நாக்குல வருது, அப்ப அந்த நாக்கை வந்து வெட்டணும், ஹெமிகிளாசெக்டமி, அதெல்லாம் அவங்க தான் கை வைப்பாங்க. ஏன்னா ஹைலி வாஸ்குலர் ஸ்ட்ரக்சர். ஸோ இந்த இடத்துல நீங்க எதுவுமே தெரியாம நீங்க வெட்டுறது எவ்வளவு பெரிய தப்பு ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப அந்த நாக்குக்கு வந்து மருத்து போறதுக்கு, அந்த வெட்டுறதுக்கு மருத்து போறதுக்கு மருந்து கொடுக்கணும். மருந்து ஜென்ரலா லிக்னோகேன்னு ஒரு மருந்து கொடுப்பா. அதை கொடுத்தாரா இல்லையான்னு தெரியல. ஜென்ரலா வந்து ஏதோ அதை படிச்சு பார்த்து கூகுள்ல இருந்து வாங்கி ஏதோ கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த கொடுக்குற மருந்து லிக்னோகேன்ன்றதுக்கு எவ்வளவு டோஸ்ன்னு உங்களுக்கு தெரியுமா? லிக்னோகேன்ல எவ்வளவு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு தெரியுமா? லிக்னோகேன் ஒரு டோஸுக்கு மேல போச்சுன்னா உடனே ஹார்ட் வந்து பாத்தீங்கன்னா அரித்மியாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹார்ட் படபடப்பு போய் arrest ஆகுது, காக்கா வலிப்பு வரும். இதெல்லாம் லிக்னோகேன் சைடு எஃபெக்ட்ஸ். அப்படி ஏதாவது வந்ததுன்னா அங்க மேனேஜ் பண்றதுக்கு அங்க இடம் இருக்கா? புரியுதா நான் சொல்றது? இப்ப திடீர்னு நம்ம வெட்டும் போது ப்ளீட் பயங்கரமா ஆகுது, ரத்தம் வந்துகிட்டே இருக்கு. அந்த ரத்தத்தை அடக்கிறதுக்கு எப்படின்னு தெரியுமா? அந்த தையல் எப்படி போடணும்னு தெரியுமா? அதே மாதிரி அந்த ரத்தத்தை அடக்கிறதுக்கு என்னென்ன மெடிசின்ஸ் வைக்கணும்னு தெரியுமா? இதெல்லாம் என்ன சொல்றேன்னா, ஒரு சர்ஜரின்றது ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ள அனஸ்தட்டிஸ்ட் பேக்கப்போடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்ஜனோட பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து இம்மிடியட்டா எமர்ஜென்சி ஐசியூ பேக்கப்போட நடக்க வேண்டிய விஷயம். புரியுதா நான் சொல்றது? ஏதாவது சர்ஜரியில் ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன் வந்தாலும் உடனே அதை arrest பண்றதுக்கு அனஸ்தட்டிஸ்ட் இருப்பாங்க மயக்கத்துக்கு, பிளஸ் வந்து சர்ஜன் உடனே அந்த ப்ளீடிங் arrest பண்ண பார்ப்பாங்க. இதுக்கு நடுவில் ஹார்ட் கோளாறு, இந்த இப்போ காக்கா வலிப்பு வந்துருச்சுன்னா உடனே எமர்ஜென்சி இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து பேக்கப் இருக்கும். திடீர்னு வென்டிலேட்டரி சப்போர்ட் தேவைன்னா ஐசியூ இருக்கும். இந்த மாதிரி இவ்வளோ செட்டப்போட நம்ம பண்ணாதான் உயிரிழப்புகள்ன்றது நடக்காது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சர்ஜரி விஷயத்த, ஒரு ஆப்ரேஷன் விஷயத்த நீங்க உட்காந்து ஒரு tattoo ஸ்டுடியோல உட்காந்துட்டு நீ நாக்க இருந்துக்கிட்டு நீ வீடியோ உட்காந்து நீ போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்றது எவ்வளவு ஒரு தவறான முன் உதாரணமா போய் அமையுது அப்படின்றது தான் இருக்கு. அதனால அவர் arrest பண்றது வந்து தவறே கிடையாது. கொஞ்சம் கடுமையா நடவடிக்கை எடுத்தாதான் இது பேல ஒரு விஷயங்கள் திருப்பி தொடராதுன்றது தான் நம்ம முதல் கட்ட பார்வையா இருக்கு.
சார், அவரோட ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து மும்பையில் வந்து ஒரு 3 வருஷம் tattoo வில் ஒர்க் பண்ணியிருக்காரு சார்.
கண்டிப்பா.
அங்கே இருக்க tattoo artist வந்து இந்த டங் கட்டிங் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பாடி மாடிஃபிகேஷன் படிச்சிருக்காரு. அப்போ இவர் பண்ணுறது நல்லது தானே சார்?
இல்ல, அது ரொம்ப ரொம்ப தப்பு சார். பாடி மாடிஃபிகேஷன் இவர் போய் டங்க எங்க வெட்டிட்டு வந்தார் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தாய்லாந்துல போய் வெட்டிட்டு வந்திருக்காரு. ஓகேங்களா? தாய்லாந்துல போய் தங்க வந்து வெட்டிட்டு வந்திருக்காரு. நீங்க மும்பைல போய் அவர் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த கண்ணுலாம் ப்ளூ கலர்ல இருக்குல்ல, அந்த நீல கலர் கண்ணுங்களை வந்து அந்த alien கண்களை வந்து இவர் போய் மும்பையில வந்து அந்த டையை வந்து இன்ஜெக்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, பாடி மாடிஃபிகேஷன்ஸ்ன்றது நீங்க படிக்கிறீங்கன்னா அது எங்க இருக்கு அந்த இன்ஸ்டியூட், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த இன்ஸ்டியூட் வந்துட்டு என்எம்சி சர்டிஃபை பண்ண இன்ஸ்டியூட்டா, அதாவது national medical council, national medical commission கீழே வரக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட்டா. இப்போ நான் கூட ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கலாம், புரியுதா நான் சொல்றது? இப்போ ஒரு சின்னதாக ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சு நான் உங்களுக்குலாம் சர்டிஃபிகேட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் ஆரம்பிச்சு அந்த சர்டிஃபிகேட் வச்சு நான் வெளியே போய் அதை செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது லீகலாக தப்பா போய் அமையுது. புரியுதா நான் சொல்றது?
புரியுது சார்.
இப்போ வந்து எந்த இடத்துல வந்து நம்ம வந்து அது ஒரு விஷயத்த பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு இருக்குல்ல. இப்போ சர்ஜரின்றது வந்துட்டு சர்ஜன்ஸ் மட்டும் தான் பண்றது தான் நம்மளுக்கு சேஃப். இவ்வளவுதான் நான் சொல்றேன், புரியுதா நான் சொல்றது? அதுதான் நம்மளுக்கு நல்லது. ஏன்னா அவங்க அதுக்காகவே பண்ணிருப்பாங்க, பிளஸ் அது லீகலும் கூட. இப்போ இந்த மாதிரி பாடி மாடிஃபிகேஷன் ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு நாங்கள் இதெல்லாம் பண்றோம் அப்படின்னும் போது இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு நடுவில் தான். யாருக்குன்னா அந்த பாடி மாடிஃபிகேஷன் பண்ற ஆளுக்கும் பிளஸ் அந்த பேஷண்ட்டுக்கும் நடுவில் இருக்கிற ப்ராப்ளம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த இடத்துல உயிரிழப்பு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகுதுன்றதை மக்கள் புரிஞ்சுக்கணுன்றதை நம்ம அவேர்னஸ் வீடியோ. புரியுதா நான் சொல்றது?
Okay sir.
இப்போ அவங்க பண்ணி ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் மக்கள் எங்கே போவாங்க? மக்கள் உடனே வந்து அரசாங்கம் கிட்ட தான் வருவாங்க சார், லீகல் கிட்ட தான் வருவாங்க, கோர்ட்டுக்கு தான் போவாங்க, police ஸ்டேஷனுக்கு தான் போவாங்க. அப்போ கோர்ட் என்ன சொல்லும்? நீங்க வந்து செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து எந்த விதமான அத்தாரிட்டியுமே இல்லையேப்பா அப்படின்னும். நீ ஏன்ப்பா போய் அவங்ககிட்ட செஞ்சா அவனுக்கு அத்தாரிட்டி இல்லை பண்ணி யார்கிட்ட கேஸ் சொல்லி மக்கள் கிட்ட சொல்லிடும். அப்போ கோர்ட்டு விலகிக்கும் இந்த கேஸ்ல இருந்து. பாதிக்கப்படுறது யாரு? திருப்பி மக்கள் தான்.
மக்கள்.
ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி வந்து இது அவர் பாடி மாடிஃபிகேஷன் படிச்சிருக்காரு தானே அப்படின்னா அது வந்து ஆத்தரைஸ்ட் கிடையாது சார். அது எந்த இடத்துல என்எம்சி ஆத்தரைஸ் பண்ணுது, பிளஸ் வந்து மூணாவது அவங்களுக்கு எந்த அளவுக்கு டெக்னிக்கல் ட்ரைனிங் அதிலலாம் இருக்கு, இதெல்லாம் எல்லாமே தப்பு. நான் எங்க பாக்குறேன்னா ரொம்ப ப்ராடா பாக்குறேன். இது என்ன பாடி மாடிஃபிகேஷன், புரியுதா நான் சொல்றது?
புரியுது.
இது தேவையே இல்லாத விஷயமாச்சே. ஒரு சமுதாயத்துக்கு அதனால என்ன கிடைக்க போகுது? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பச்சை குத்திக்கிறாங்கன்றது ஓகே அப்படின்னு, நாக்க வெட்டிக்கிறேன், காது இது பண்ணிக்கிறேன். இப்போ இவர் யாரை குருநாதரா சொல்றாரு தெரியுமா? யார் இந்த alien பாய் நீங்க சொல்றீங்களே, அவரோட குருநாதர் யாருன்னு சொல்றாருன்னா பிளாக் alien ஒருத்தர் சொல்றாரு.
ம். ஆமாம், ஃபாரின்ல இருப்பார் சார்.
முடிஞ்சா அவரோட போட்டோ வீடியோவை கொஞ்சம் கீழே ஓட விடுங்க, மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. பூதம் கூட அழகா இருக்கும், புரியுதா நான் சொல்றது?
ம்.
பேய் கூட அழகா இருக்கும். ஆனா அவரை பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயந்துரும். அந்த மாதிரி ஒரு வச்சிருக்காரு. என்ன பண்ணிருக்காரு, ஒரு வெள்ளைக்காரரு உடம்பு ஃபுல்லா கருப்பு இங்க வந்து டையா போட்டிருக்காரு, ஃபுல் பிளாக் ஆயிருக்காரு. இதை மட்டும் பண்ணா பரவாயில்ல, மூக்கு அறுத்துட்டான் சார். இருந்தாலும் மூக்கு இல்ல, வெறும் அந்த எலும்பு மட்டும்தான் இருக்கு.
ம். அந்த மூக்குல வளையம் கூட போட்டிருந்தாங்க.
வெறும் மூக்கே இல்லை, வெறும் வந்து எலும்பு தான் இருக்கு. வாய் இருக்குல்ல, நம்ம உதடு இருக்குல்ல, உதடுல மேல் உதட ஃபுல்லா கட் பண்ணிட்டாரு.
ஆமாம் சார்.
ஸோ டேரக்டா பல்லு தான் தெரியுது, மேல் உதட கட் பண்ணிட்டாரு. ரெண்டு காதையும் கட் பண்ணிட்டான்.
ம்.
5 விரல்ல alien ல, அதனால நான் வந்து 3 விரல் தான் வச்சு பண்ணிட்டு 2 விரலை கட் பண்ணிட்டான். ஸோ 3 விரலோட தான் இருக்காரு, 2 விரல் இல்லை, காது கிடையாது, மேல் உதடு கிடையாது, மூக்கு அறுத்துட்டாரு. இதெல்லாம் பண்ணினே சொல்றாருன்னா ஒரு 70% தான் நான் பண்ணியிருக்கேன், இன்னொரு 30% எனக்கு இன்னும் பண்ணணும் பாடி மாடிஃபை. இதெல்லாம் என்ன சார்? இதெல்லாம் வந்து ஏதாவது சமுதாயத்துக்கு ஏதாவது ஊக்க வைக்கிற மாதிரி, நம்மளோட நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போற மாதிரி ஏதாவது ஒரு ஆங்கிள் இருக்கா? இப்போ எக்ஸாம்பிள், ஒரு சின்ன பையன், ஒரு தமிழகத்தை சேர்ந்த சின்ன பையன் குகேஷ் போயிட்டு வேர்ல்டு செஸ் சாம்பியன் அடிச்சுட்டு வந்து நம்ம நாட்டுக்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறாரு.
ஆமாம் சார்.
அதுதானே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமுதாய பார்வை, ஒரு முற்போக்கு பார்வை, ஒரு டெவலப்மெண்ட் ஆங்கிள் நம்ம நாட்டுக்கு அமையும். இதெல்லாம் எந்த ஆங்கிள் அமையுது? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வன்மையாக கண்டிக்கணும் சார். அவர் வந்து நம்ம இந்த பாடி மாடிஃபிகேஷன் தான் பண்றாரு அப்படின்ற, அவர் படிச்சிருக்காரு அப்படின்ற கேள்வியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடாதுன்ற, இது நம்மளுக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயம்ன்ற. ஏன் இப்போ நம்ம அதை பேசுறோம்னா, இதை அவர் பண்ணி அவர் அதில் ட்ரெண்டிங் ஆகி இந்த மாதிரி வந்து அவருக்கு நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படின்றதுனால, நம்ம வந்து நிறைய குழந்தைங்க நிறைய பசங்க அதை பார்க்குறாங்கன்றதுனால 100 பேர் 100ல வந்து 98 பேர் கேலி தான் செய்வாங்க, என்னடா பார்க்க லூசு மாதிரி இருக்கான் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு 2-3 பேர் வந்துட்டு நம்மளும் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கலாமா அப்படின்னு ஒரு மனநிலைக்கு போக வாய்ப்பு இருக்கு. நம்மளும் ஏன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு நம்மளும் ஒரு வீடியோ போடக்கூடாது, நம்மளும் ஏன் ஒரு alien மாதிரி ஆகக்கூடாது அப்படின்ட்டு யாராவது ஒருத்தர் 2 பேர் யோசிச்சா கூட அது சமுதாயத்துக்கு நல்லது கிடையாது. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? அப்படின்னு இவங்க போய் இந்த பாடி மாடிஃபிகேஷனுக்கு போயிட்டு இந்த மாதிரி நாக்கை கட் பண்ணிக்க அதை கட் பண்ணிக்கிற போது ஏதாவது ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து அந்த லீகலாக உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா நீங்க தானே அதில் பலியாடு. ஸோ தயவு செஞ்சு இந்த ஆங்கிள் வந்து வேண்டாம். இவரே அந்த alien, நீங்க சொன்ன alien பாயின்னு சொல்ல, அவர் பேர நடராஜனா?
ஹரிகரன்.
ஹரிஹரன். ஹரிஹரன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோஸ்ல நாக்கை கட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட எனக்கு வந்துட்டு ஒரு 2-3 மாசம் கஷ்டமா இருந்தது, வலி இருந்தது.
ம்.
அப்புறம் நாக்கை கட் பண்ணிட்டு என்னால் வந்து கோஆர்டினேஷன் பண்ண முடியல, நாக்கில் பேச வரல, ஒரு ஒரு வார்த்தையை நான் வந்து திருப்பி திருப்பி கத்துக்கிட்டேன் எப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு. இப்போ கம்யூனிகேஷன் அப்படின்னா அப்படிதான் இருந்துச்சு, அப்புறம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த நாக்கை எடுத்துக்கிட்டு பண்றதுல என்ன சார் இருக்கு? ஸோ எவ்வளோ சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு, எவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு. அதனால தயவு செஞ்சு மக்கள் இந்த ஆங்கிள் எல்லாம் யோசிக்கவே கூடாதுன்றதா நம்ம பார்வையா இருக்கு.
அவரோட இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாரு சார், இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணல, இதுக்கு முன்னாடி இன்னொருத்தருக்கும் பண்ணியிருக்காரு. 2 டைம் பண்ணப்போ ரெண்டுமே சக்ஸஸாக வந்திருக்கு, எந்த சைட் எஃபெக்ட் எதுவுமே வந்ததில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ நான் கரெக்டாக தானே பண்ணியிருக்கேன், என் மேலே கேஸ் எடுக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காரு sir.
Sir, first of all they're not authorised sir. புரியுதா நான் சொல்றது? ஆத்தரைசேஷன்ன்றது முக்கியம் இல்லை சார். இப்போ நான் வந்து ஒரு எம்டி டாக்டர், ஓகேங்களா, நான் இது படித்த டாக்டர்.
ம்.
இப்போ நான் போயிட்டு வந்துட்டு உட்காந்துக்கிட்டு நான் நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்னு நான் உட்காந்தேன்னா அது நீங்கள் ஏற்றுப்பீங்களா மாட்டீங்களா?
ம். ஏற்றுக்க முடியாது சார்.
முடியாது. ஏன்னா நான் வந்து லீகலாக நான் இதுக்கு எதுவுமே தெரியாது. அதை படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட்ஸ், அதை வந்து அதில் ஜட்ஜ் எக்ஸாம் எழுதி கிளாட்லாம் கிளியர் பண்ணி அவங்க ஜட்ஜ் எக்ஸாம் எழுதி அவங்க ஜட்ஜாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீதி பண்ணுறது அவருக்கு தான், அவர் சொல்கிறது தான் நம்ம கேட்கணும். ஏன்னா அவர் அதுக்கு தான் படித்து ட்ரெயின் ஆகி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த வெட்டுற வேலை இதெல்லாமே வந்துட்டு கஷ்டப்பட்டு படிச்சுட்டு எம்பிபிஎஸ்சி எம்எஸ்சி இதெல்லாம் படிச்சுட்டு வரவங்களுக்கு தான் அந்த ட்ரைனிங் தெரியும். நான் திருப்பி திருப்பி நான் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர்ஸ் பண்ணணும் அப்படின்றது வந்துட்டு ஏன் நான் சொல்றேன்னா, அத்தாரிட்டி இவங்க கிட்ட தான் இருக்குன்னு ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, உங்களுக்கு இங்க வந்து அதெல்லாம் வந்து இன்னொருத்தவங்க வெளியாளுங்க பண்ணாங்கன்னா உங்க உயிர் அங்க ரிஸ்க் ஆகுதுன்றத ஒரே காரணத்துக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன், ஓகேங்களா? பிளஸ் நீங்க ஒரு டாக்டர் கிட்ட வந்து இதை பண்ணுங்கன்னு நான் சொல்லலை, புரியுதா நான் சொல்றது? பாடி மாடிஃபிகேஷன் டாக்டர் பண்ணுவாரா? பண்ணுவார். என்ன பண்ணுவாரு? இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஆண் இருக்காரு, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மாதிரி மார்பகம் இருக்கு. ஒரு சில கைனகோமாஸ்டியான்னு சொல்லுவோம். சார் எனக்கு கஷ்டமா இருக்கு சார், லேடிஸ் மாதிரி மார்பகம் இருக்கு சார், எங்க ஒய்ஃப் எல்லாம் ஓட்டுறாங்க சார், பார்க்குறவங்களாம் கேலியா இருக்கு சார், சட்டை அவுக்க முடியல சார், ஒரு கோயில்லையோ ஒரு பப்ளிக்லையோ சட்டை அவுக்க முடியல சார்னா, அப்போ அந்த இடத்துல காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணி அந்த ஃபேட்டெல்லாம் எடுத்து அவருக்கு ஒரு மேல் செஸ்ட் மாதிரி கிரியேட் பண்றது சர்ஜரி. புரியுதா நான் சொல்றது? ஒரு குழந்தை பிறக்குது, பிறக்கும் போதே வந்து வாய் உதடெல்லாம் பிஞ்சு பிறக்குது, அதனால பால் குடிக்க முடியல, அதனால சாப்பிட முடியல, அதை திருப்பி பேச வைக்கணும், அதை திருப்பி சாப்பிட வைக்கணும், திருப்பி பால் குடிக்க வைக்கணும்னு பண்றாங்க பாத்தீங்களா? அது சர்ஜரி, அது காஸ்மெட்டிக் சர்ஜரி.
அதை விட்டுட்டு நல்லா இருக்கிறதெல்லாம் பொழக்கிறது பேர் காஸ்மெட்டிக் சர்ஜரி கிடையாது. இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு நான் டங்கை வெட்டிங்கன்னா வெட்டி விடுப்பானா? வெட்டி விட மாட்டாரு. ஏன்னா அது லீகலா தப்பு, எத்திக்கலா தப்பு. அந்த டாக்டர் தான் பண்ண மாட்டார். ஒரு விஷயம் ஒரு சர்ஜரி பண்றேன்னா அதனால பேஷண்ட்டுக்கு என்ன பெனிஃபிட் வர்றதுன்னு பாக்குறது தான் டாக்டர். புரியுதா நான் சொல்றது? ஸோ நான் என்ன சொல்றேன்னா, டாக்டர் கிட்ட போய் இதை பண்ணுங்கன்னு சொன்னா பண்ண மாட்டார் சார். ஏன்னா அது தப்பு சார், அது தேவையில்லாத ஒரு விஷயம். நல்லா இருக்க உறுப்பை போய் கட் பண்ணி விடுங்கன்றது என்ன சார் இருக்கு? ஓகேங்களா? அப்போ நீங்க எந்த உறுப்பை வேணா போய் எப்படி கட் பண்ணிப்பீங்களா? இதெல்லாம் வந்து நம்ம பேசுறதே நம்மளுக்கு கடுப்பா இருக்கு. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, அவங்களை வந்து பண்றாங்க, எனக்கு சக்சஸ் தானே, நான் திருப்பியே பண்ணலாமா? நீ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கரெக்டாக பண்ணிட்டேன்னா எல்லா டைமும் கரெக்டாக பண்ண மாட்டேன். புரியுதா நான் சொல்றது? ஏன்னா உனக்கு அதை பத்தி தெரியாது. திருப்பி திருப்பி சொல்றேன். ரெண்டாவது விஷயம், ஏதாவது பாதிப்பு வந்தாலும் அந்த பேஷண்ட்டுக்கு தான். அதனால பேஷண்ட்டுக்கு மெசேஜ் சொல்றேன், அவங்கள நம்பாதீங்க. They're not authorised to it. ஏதாவது ப்ராப்ளம் வந்துட போகுது, அதுக்கப்புறம் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நிறைய நடக்கலாம் சார். அந்த டைம்ல மட்டும் இல்லை, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த சர்ஜரி அப்போ முடிஞ்சிருச்சுன்றது மட்டும் கிடையாது. அடுத்த வாரம் சீல் பிடிச்சிக்கலாம் நாக்குக்கு.
ம்.
நாக்குக்கு அடுத்த, ஏன்னா அந்த இன்ஃபெக்ஷன் ப்ரோட்டோகால் உங்களுக்கு தெரியாது, என்ன பிளேட் யூஸ் பண்ணியிருக்காருன்னு தெரியாது, என்ன சிசர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காருன்னு தெரியாது, என்ன சூச்சர் போட்டிருக்காருன்னு தெரியாது. ஸோ அப்போ வந்து கிருமிகளை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியாது, ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்துருக்க மாட்டார். திடீர்னு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா நாக்கு சீல் பிடிச்சிச்சுன்னா இவர் உயிருக்கு ஆபத்தாகும். ஸோ அடுத்தடுத்த சர்ஜரிக்கு அப்புறம் வந்துட்டு எவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் அடுத்த ஒரு 2-3 வாரத்தில் நடக்கலாம். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இது தேவையற்ற செயல் ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, இவங்க ஆத்தரைஸ்ட் கிடையாது. மூணாவது, இவர் பண்றாரு பண்ணிடுவாரு, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து காம்ப்ளிகேஷன் நடக்காதானா நடக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால தயவு செஞ்சு இந்த ஆங்கிள் யோசிக்கவே யோசிக்காங்க தான் நான் சொல்றேன். எதுக்கு நீங்க இந்த கட் பண்ற வேலை கிட்ட யோசிக்கிறீங்கன்றதான் நம்ம பதிலா இருக்கு.
சார், இந்த டங் கட்டிங்ல என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சார் வரும் மனுஷங்களுக்கு? அதாவது இதை தாண்டி வந்து நாக்குல சுவைன்னு ஒன்று இருக்குமா சார் அதில்?
கண்டிப்பா நான் அதுதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பட் டங் கட்டிங்ல வந்து ஆன் the time surgery பண்ணும் போதே நிறைய இஷ்யூஸ். ஒன்று, அந்த அனஸ்தீஷியா கொடுக்குற டோசஸ் அதிகமாச்சுன்னா பிரச்சனைகள்.
ம்.
ரெண்டாவது, நான் சொன்ன டங்கு வந்து ஹைலி வாஸ்குலர், நிறைய ரத்த சப்ளை இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. ஸோ அதை நம்ம கட் பண்ணும்போது நம்மளுக்கு ப்ளீடிங் பயங்கரமாக வரலாம். அந்த ப்ளீடிங்கை நம்ம கரெக்டாக arrest பண்ணல, இது பண்ணலன்னா ப்ளீடிங் அதிகமாக போச்சுன்னா முடிஞ்சது கதை. இப்போ எக்ஸாம்பிள், ஆல்ரெடி ஒருத்தவங்களுக்கு ஹீமோகுளோபின் வந்து 10 தான் இருக்குது, 8 தான் இருக்குது, 7 தான் இருக்குன்னா அவங்களுக்கு நீங்கள் சர்ஜரி பண்ணும்போது கொஞ்சம் பிளட் லாஸ் ஆனாலே ஃபால் ஆயிடுவாங்க. புரியுதா?
ம்.
ஆனால் ஹீமோகுளோபின் 14 இருக்கும், வித்ஸ்டாண்ட் பண்ணுவான். இப்போ இவர் சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் எல்லாரோட ஹீமோகுளோபின் செக் பண்ணிட்டே இருக்காரு? கிடையாது. சில பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிபி கொஞ்சம் ஏறக்குறை இருக்கலாம். இப்போ ஆல்ரெடி நான் பிபி ஹையாக இருக்கிற பேஷண்ட் 150 170 இருக்கு. அப்போ எனக்கு கட் பண்ணிங்கன்னா ரத்தம் பீச்சில் அடிக்கும், ஏன்னா ப்ரெஷர் அதிகம்.
ம்.
நார்மல் ப்ரெஷர்ல இருக்கவங்களுக்கு ப்ளீடிங் நார்மல் ஆகுதுன்னா ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு ப்ரெஷர் பிபி அதிகமாகும். அப்போ ஜென்ரலாக சர்ஜன்ஸ் வந்து நம்ம ஒரு சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரெஷர்ஸ் எல்லாம் நார்மலைஸ் ஆகி தான் சர்ஜரியே பண்ணுவாங்க. இதெல்லாம் அவர் செக் பண்ணிட்டு இருக்காரா? கண்டிப்பாக கிடையாது. புரியுதா நான் சொல்றது? மூணாவது வந்து இப்போ நம்ம சொன்னல இந்த சீல் பிடிச்சிக்கோ, இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் ப்ரிவென்ஷன், இதெல்லாம் ஏதாவது அவருக்கு தெரியுமா? தெரியாது. இது எதுவுமே ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணாம, எதுவுமே ப்ரிகாஷன்ஸ் பண்ணாம, ஒரு பேக்கப் செட்டப் இல்லாம, ஒரு ஐசியூ இல்லாம, ஒரு அனஸ்தட்டிஸ் பேக்கப் இல்லாம, எதுவுமே இல்லாம ஒரு சர்ஜரின்னு ஒரு ஆங்கிள் எடுக்கிறது பெரிய தப்பு சார். ஓகேங்களா? அதில் எந்த விதத்துலையும் நம்ம வந்து ஆதரிக்கவும் முடியாது, ஊக்கப்படுத்தவும் முடியாது. இது எல்லா காம்ப்ளிகேஷன்ஸும் நம்மளுக்கு இந்த டங் ஸ்பிளிட்டிங்னால வரும். டேஸ்ட் பொறுத்த வரைக்கும் வந்து டேஸ்ட் ப்ரிசர்வ் ஆகலாம். ஏன்னா நடுவில் மட்டும் தானே கட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல பின்னாடி நாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் டேஸ்ட் இருக்கு.
இப்போ இந்த டிப்பில் வந்து சால்ட் டேஸ்ட் பண்ணுவோம், அது மேபி போகலாம், ஏன்னா அந்த ஏரியா கட் பண்ணுறதுனால. ஆனால் மற்றபடி நம்ம அந்த சோறு, அதாவது அந்த புளிப்பு தன்மை, அப்புறம் இனிப்பு தன்மை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு இருக்க தான் செய்யும், அதில் பிரச்சனை வராது. ஆனால் பேசுறதுல ஒரு பெரிய சிக்கல் ஏற்படும். இப்போ நம்ம ஒரு ஒரு சொல்ல உச்சரிக்கிறோம்னா அந்த நாக்கோட மேலே கீழே சைடில் கீழே போகிறதுனால தான் அது எல்லாமே பாதிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ அதனால கண்டிப்பாக பேசுறதுல ஒரு பெரிய சேலஞ்ச் ஏற்படும், சாப்பிட்றதுல ஒரு பெரிய சேலஞ்ச் ஏற்படும். ஏன்னா டங்கு தான் என்ன பண்ணுது, நாக்கு தான் என்ன பண்ணுது, டேஸ்ட்டை தாண்டி அந்த ஃபுட்டை இந்த இடத்துக்கும் அந்த இடத்துக்கும் மாற்றி மாற்றி கொண்டு போகிறதே அந்த நாக்கு தான். ஓகேங்களா? கட் பண்ணுறோம், அப்புறம் உள்ள அமிச்சதுக்கு அப்புறம் இப்போ நீ வந்து இந்த பல்லில் வந்து கிளி, நீ இந்த பல்லில் போய் அரை, நீ இன்னும் பின்னாடி போய் இன்னும் நல்லா அரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாக்கை தான் அந்த ஃபுட்டை அடுத்த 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 லெவலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. இதில் தான் பாதிப்பு ஏற்படும். அப்போ பேசுறது, சொற்களை உச்சரிக்கிறது, டேஸ்ட் கொஞ்சம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட்டோட டிரான்ஸ்மிஷன், இது எல்லாமே பாதிக்கப்படும்ன்றதுல மாற்று.
பாடி மாடிஃபிகேஷன் கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு உண்மையிலே இருக்கா? இது இந்தியாவில் அப்ரூவ் தானே சார்?
இந்தியாலலாம் வந்து பாடி மாடிஃபிகேஷன் எனக்கு தெரிஞ்சிரு சார். tattoo arrtist நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
ஓகேங்களா? அது நம்மளுக்கு தெரிஞ்சு அசோசியேஷன்ஸ் இருக்கு, இது இருக்கு. பாடி மாடிஃபிகேஷன்ஸ்க்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு பாடி மாடிஃபிகேஷனா நான் ஜென்ரலாக ஒரு சாமானியர்கிட்ட கேட்டீங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னா, ஓ ஜிம்மா, சிக்ஸ் பேக்ஸ் வர வைக்கிறதா, மசில்ஸை க்ரோத் பண்றதா, இதுதான் எனக்கு தெரிஞ்சு பாடி பில்டிங், பாடி மாடிஃபிகேஷன். இப்போ நீங்க பாடி மாடிஃபிகேஷன்ன்றது மூக்கு அறுத்துக்கிறது, வாய் அறுத்துக்கிறது, காது அறுக்கிறது போய் பாடி மாடிஃபிகேஷன் சொன்னீங்கன்னா அது என்ன பாடி மாடிஃபிகேஷன்? அது ஒருத்தவங்களை கொலை பண்றதுக்கு சமம் சார். ஓகேங்களா? இயற்கைக்கு அகேன்ஸ்டா இருக்கு. ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு இதை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் அப்ரூவும் பண்ண மாட்டாங்க ஃபியூச்சர்லையும். இந்த மாதிரி நாக்கு அறுத்துப்போங்க, இந்த அறுத்துப்போன்றது இதெல்லாம் இண்டிவிஜுவலாக சில பேர் அவங்களோட கம்யூனிட்டிக்குள்ளே செஞ்சுக்கிற ஒரு விஷயம். இப்போ இவரே என்ன சொல்றாரு, இந்த கண்ணு ப்ளூ ஆக்குனதுல இந்தியாவிலே 4 பேர் தான், நான் 4வது ஆளுன்றார், 4 பேர் தான் இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு பிளாக் alien தான் எங்களோட ஃபாலோவர்ன்றாரு. எத்தனை பிளாக் alien உலகத்தில் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? ஓகேங்களா? ஸோ யாருமே கிடையாது. யாராவது ஒரு சில பேர் இந்த ஆர்வ கோளாறுலையோ இல்லைன்னா கொஞ்சம் மென்டலி not stable இருக்கிற ஆளுங்க தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பண்ணட்டும். நீங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நார்மல் விஷயமா ஆக்கி ஒரு சோஷியலைஸ் ஆக்கணுன்றது மாதிரி பண்றது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய தவறாக தான் நான் பார்க்குறேன். ஓகேங்களா? ஏன் நான் சொல்றேன்னா, சார் இப்போ முடி கலர் அடிச்சுக்கிறாங்க சார், அதுவும் ஒரு பாடி ஒரு இது தானே, சேஞ்ச் தானே. கரெக்டு சார். முடி கட் பண்ணால் என்ன சார் பிரச்சனை? முடி நம்ம வெட்டுறோம், திருப்பியே வளரும். நான் சொல்றது புரியுதுங்களா?
புரியுது சார்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ நகம் சார், நெயில் ஆர்ட் அது பண்றாங்களே சார். ஆமா சார், நெயில வந்து நம்ம கட் பண்ணா திருப்பியும் வளரும். புரியுதா நான் சொல்றது? உன் மூக்கை கட் பண்ணிக்கிட்டா வளருமா? காதை கட் பண்ணிக்கிட்டா வளருமா?
வளரும்.
உதடை கட் பண்ணிக்கிட்டா வளருமா? விரலை கட் பண்ணிக்கிட்டா வளருமா? இதெல்லாம் வளராது சார்.
வளரும்.
அப்புறம் இது என்னது சார் இது? இதெல்லாம் வந்து ஒருத்தவங்களை ஊனமாக்குறது. புரியுதா நான் சொல்றது? ஊனமா ஒரு குழந்தை பிறந்துட்டானேன்ட்டு எவ்வளவு அம்மா அழுதுருக்காங்க. போலியோல ஊனமாயிட்டான்னு எவ்வளவு பேர் வாழ்க்கை கஷ்டப்பட்டிருக்காங்க. நொண்டி அப்படின்ற பேர் இருந்தது. இது எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி பேர் வரக்கூடாதுன்ட்டு எவ்வளவு ப்ரீநேட்டல் டயக்னோசிஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம், போலியோ தடுப்பூசிகளை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இவ்வளவு தூரம் பண்ணி ஒரு குழந்தை ஆரோக்கியமா பிறக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சிகளை வந்து இந்த ஹெல்த் கேர் சிஸ்டம் வந்து அதிகப்படுத்துதுன்னா, இன்னொரு இடத்துல நல்லா இருக்கிற உறுப்பெல்லாம் நீ வெட்டிக்கிற வெட்டிக்கிற வெட்டிக்கிறேன்னா என்ன சார் இது? ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு இது பேர் பாடி மாடிஃபிகேஷன் சொல்லாதீங்க. கொலை பண்றாங்கன்றாங்கல்ல சொல்லுங்க. ஒரு ஒரு உறுப்பையும் கொலை பண்றாங்க. இதை வந்து நம்ம ஆதரிக்கவே கூடாது. இது பேர் பாடி மாடிஃபிகேஷன் கிடையாது. நீ நேச்சுரலா இருக்கிறது நீ ஏதாச்சும் சேஞ்ச் பண்றியா? இப்போ முடியை நீ வந்து கலர் பண்ணிக்கிறியா? ஓகே.
நெயிலில் நீ எதாவது ஆர்ட் பண்ணிக்கிறியா, ஓகே. tattoo கூட எதுக்கு நம்ம சொல்கிறோம், அது ஸ்கின்னு. tattoo நம்ம நல்லா ரிமூவ் பண்ண முடியும். புரியுதா நான் சொல்றது?
ம்.
அது ஸ்கின்னு திருப்பி குரோது.
சரி.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி விரல் வெட்டிக்கிறது, நாக்கு வெட்டிக்கிறது, மூக்கை கட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய தவறு சார். அதில் வந்து நம்ம எந்த விதத்துல ஆதரிக்க கூடாதுன்றது நமக்கு ஆரையா இருக்கு.
சார், இப்போ நீங்களே சொன்னீங்க, இப்போ alien மாதிரி மாறினவங்க ஒரு 4, 5 பேர் தான் இருக்காங்கன்ட்டு. இதில் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த அயன் ராடு மாதிரிலாம் இருக்குது, கொம்பு மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதை வந்து தலையில் ஸ்க்ரூ பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
இல்லை சில விமன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, தொப்புள் கொடியில் வந்து வளையங்கள்லாம் போடுவாங்க.
ஆமாம்
அதுலேயும் இல்லாமல் மார்பகங்கள் வளையம் போடுறது, ப்ரைவேட் பார்ட்ஸில் வளையங்கள் போடுறது, அதெல்லாம் நல்லதா சார்?
ஆமாம் ஆமாம் சார். இது வந்து நல்லது கெட்டதுன்றது வந்துன்றதை தாண்டி இண்டிவிஜுவலோட பெர்செப்ஷன் தான் வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து வளையன்றது என்ன, இப்போ ஒரு கம்பல் போடுறீங்களே, இப்போ காதில் கம்பல் போடுறோம், நம்ம ஒரு ட்ரெடிஷன் அது, ஓகேங்களா.
ஆமாம். காதில் போடுவோம்.
அந்த மாதிரி இவங்க வேற வேற உறுப்பில் போட்டுக்கிறாங்க, அவ்வளோதான் நம்ம எடுத்துக்க முடியும். அதனால வந்து மெடிக்கலாக ஒரு பெரிய பாதிப்பு வருமா அப்படின்றத கேட்டிங்கன்னா வந்துட்டு பெருசாக ஒன்றும் கிடையாது தான். ஏன் அப்படின்னா வந்து இப்போ மூக்கில் நீங்கள் குத்திக்கிறீங்க, நம்ம மூக்குத்தி குத்துற மாதிரி உங்க மூக்கில் குத்துறாங்க.
ஆ.
அதே மாதிரி ஒரு சில ப்ரைவேட் பார்ட்ஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கெல்லாம் குத்திக்கிறாங்க. அதில் வந்து ஒரு பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுற மாதிரி வந்துட்டு எதுவும் இல்லை. புரியுதா நான் சொல்கிறது?
Okay sir.
ஏன்னா இந்த ஸ்கின், ஏன்னா அங்கே அஃபெக்ட் ஆகிறது தோல் மட்டும்தான். ஸோ இந்த தோலில் எப்படி ஒரு கொக்கியை போட்டு இன்னொரு சைடில் தோலில் எடுத்துடுறாங்க. ஸோ அந்த வளையம் அப்படியே இருக்குது. இவ்வளோதான் அதில் நடக்குது. அது தேவையா தேவையில்லையான்றது வந்து பார்த்தீங்கன்னா என் பார்வை தேவையில்லைன்ட்டு. அவங்களுக்கு வந்து அது ஒரு ஏதோ ஒரு ஆசை பாசம் அவங்களுக்கு தேவைன்னு தோணுது, சரி குத்திக்கோ, பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த மூக்கு அறுத்துப்பேன், காது அறுத்துப்பேன், விரல் எடுத்துப்பேன், நாக்கு அறுத்துப்பேன்றதை நான் எந்த இடத்துலையும் ஆதரிக்க முடியாது. புரியுதா நான் சொல்றது?
Okay sir.
இந்த வளையம் போட்டுக்கிறீங்க இதெல்லாம் வந்துட்டு ஓகே, ஒரு இண்டிவிஜுவல் இதுன்னு விட்டுறலாம். ஏன்னா அது தோல் வெறும் வரைக்கும் தான் சம்மந்தப்பட்ட விஷயம். அதில் வந்து பெரிய மெடிக்கல் காம்ப்ளிகேஷனும் கிடையாது, ஓகேங்களா. ஆனால் அந்த அறுக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு சார். அது வந்து அந்த ஆங்கிளில் நீங்கள் யோசிக்காதீங்க, அந்த ஆங்கிள் பக்கமே போகாதீங்க அப்படின்றதான் நம்ம பார்வையாக இருக்குது. tattoo கூட நான் tattoo ஆர்டிஸ்ட்க்கும் நான் சொல்றது என்னன்னா, tattoo போடுறவங்க நிறைய பேர் இப்போ டேட்டுன்றது ஒரு கல்ச்சர் ஆயிடுச்சு, எல்லா இடத்துலையும் tattoo போடுறாங்க.
ஆமாம் சார். இந்த ஜென்ரேஷனில் காமன் ஆயிடுச்சு அது.
ஆமாம். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, அந்த tattoo கூட நான் என்ன சொல்றேன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரொம்ப ப்ரொஃபஷனல் ஆளுக்கிட்ட போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பேஷண்ட்ஸ் நான் வந்து பார்த்துருக்கேன் எம்பிபிஎஸ் டைம் அப்போ, ஓகேங்களா. நல்ல சின்ன பையன், ஓகேங்களா, வெயிட் குறைஞ்சிட்டே போகுது, என்னென்னு பிளட் எடுத்து செக் பண்ணால் எய்ட்ஸ், ஹெச்ஐவி. எப்படிரா எய்ட்ஸ் என்னடானா அவனுக்கு பால் உறவுனால என்னென்னு தெரிலன்றான். அவனுக்கு எப்படிரா எய்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரீசெண்டாக tattoo கோவாவில் போய் போட்டு வந்தேன்றான்.
ம்.
எவ்வளோடா கொடுத்து போட்ட, 100 ரூபாய்க்கு போட்டிருக்கேன் அப்படின்றான், ஓகேங்களா. ஸோ இப்போ நீங்கள் பாருங்க, இப்போ இந்த கம்மி விலையில இந்த tattoo போடுறவங்களாம் ஜென்ரலாக என்ன இருப்பாங்கன்னா, ஒரே ஊசியை தான் எல்லாருக்கும் பயன்படுத்துவாங்க.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு ஊசியை மாற்றும் போது அவனுக்கு 2000 3000 செலவாகுது. ஓகே, அப்போ நம்மளுக்கு முன்னாடி ஒரு எய்ட்ஸ் அங்கிள் வந்து tattoo வந்து போட்டு போயிருப்பார். அதே ஊசி அடுத்து அடுத்து நீங்கள் வாங்க சார், உங்கள் பேர் சார்?
ஹரிஹரன்.
ஹரிஹரன் சார், வாங்க நீங்கள் உட்காருங்க அப்படின்ட்டு உங்களுக்கு நீங்களும் alien பேர் ஒன்று ஒரே பேரா, இது வேறயா, சரி ஓகே.
<laughs>
ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உட்காருங்க ஹரிஹரன் சார்னு உங்களுக்கு ஒரு tattoo போடுறான்னு வச்சுக்கோ. அவருக்கு யூஸ் பண்ண அதே ஊசி நீடில் எய்ட்ஸ் பேஷண்ட் யூஸ் பண்ணது இப்போ உங்களுக்கு குத்துதுன்னா எய்ட்ஸ் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது.
ம். கண்டிப்பாக வரும் சார்.
இந்த மாதிரி ஹெப்படைட்டிஸ் பி, பால்வினை நோய்கள், இது எல்லாமே வந்து நீடில் டிரான்ஸ்ஃபர்ல போகுது. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, tattoo போடுறவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நீங்க போற அந்த tattoo இன்ஸ்டியூட்ல போயிட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க.
அந்த tattoo மிஷின் எப்படி இருக்கு, நீங்க புது நீடில் தான் யூஸ் பண்ணுவீங்களா, உங்க கண் எதிர்க்க திறக்க சொல்லுங்க, டைஸ்லாம் எவ்வளோ குவாலிட்டியில யூஸ் பண்றாங்க. இப்போ இதெல்லாம் ஸ்டாண்டர்டைஸ்டாக பண்ணாங்கன்னா அந்த டேட்டூவோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 15,000 ஆயிடும். புரியுதா நான் சொல்றது? ஆனா வெளியே ஒருத்தன் 500 500 கூவி வித்துக்கிட்டு இருப்பான். அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஹைஃபை சினி ஆக்டர்ஸ்லாம் போடுறாங்கன்னா அவங்க கிட்ட நல்லா காசு இருக்கு சார். அவங்க பெஸ்ட் இடத்துல போய் போட்டு வருவாங்க சார். புரியுதா? நல்ல ப்ராப்பர் ப்ரிகாஷன்ஸோட எல்லாமே பண்ணுவாங்க சார். ஆனா நம்ம இருக்கிற சாமானிய மக்களை யோசிச்சு பாருங்க, ஏழை எளிய மக்களை யோசிச்சு பாருங்க, நம்மளோட நண்பர்களை யோசிச்சு பாருங்க, புள்ளிங்கோஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யோசிச்சு பாருங்க. இவங்களாம் என்ன பண்ணுவாங்க, tattoo போடணும்னு ஆசை இருக்கு, ஆனா ஒரு 15,000 20,000 செலவு பண்ணி போட முடியாது. அப்போ ஏதோ ஒரு லோக்கல் ஷாப்புக்கு போறது, ஏ மச்சான் நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒருத்தன் போடுறான்டா, அங்கே போய் போட்டுக்கலாம் வாங்க அப்படின்ட்டு. அங்கே போடும் போது அவன் ஒரே நீடில் எல்லாருக்கும் யூஸ் பண்ணுவான், சான்ஸ் அதிகமாக இருக்கு. இவங்களுக்கு இதை பத்தி விழிப்புணர்வும் தெரியாது. அந்த ஊசி மாற்றணும், இந்த டை இந்த குவாலிட்டி தான், எதுவுமே தெரியாது, அவேர்னஸ் தெரியாது. அப்போ இவங்க போய் போடும் போது இந்த மாதிரி நோய்கள் டிரான்ஸ்மிஷன் ஆகும்ல.
கண்டிப்பா.
அதனால தான் நான் சொல்றேன், இந்த டேட்டுக்கும் ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நான் மக்களுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் நான் பேசினது எதுவுமே வந்துட்டு எனக்கு லாபமோ என் துறைக்கோ அப்படின்ற ஆங்கிளே 0%. இப்போ நான் பேசுறது எல்லாமே ஐயோ மக்கள் நீங்கள் இதில் பாதிச்சிட போறீங்க, ஐயோ மக்கள் இந்த மாதிரி வெட்டிக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது உயிர் போயிட போகுது, டேட்டுனால உங்களுக்கு ஏதாவது ஹெச்ஐவி வந்துட போகுது, எல்லாமே கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்ட்டு மக்களுக்கான விழிப்புணர்வு மட்டும்தான் நான் பேசுறேனே தவிர மற்றபடி இந்த alien பாய்க்கு எனக்கும் என்ன சார் சம்மந்தம் இருக்கு? அவர் ஏதோ பண்ணிட்டு போறாருன்னு விடலாம், பிரச்சனை இல்லை.
ஆமாம் சார்.
ஆனால் அது மக்களுக்கு போய் அந்த கருத்து போய் சேரும் போது மக்கள் அதை பார்த்து தவறான ஒரு ஆங்கிள் போயிட்டு வெட்டிக்கிறாங்க, குத்திக்கிறாங்க, கட் பண்றாங்கன்ற ஆங்கிள் வேண்டாம் அப்படின்ற ஒரு ஆங்கிள்னால தான் நான் எடுத்து பேசுறேன்.
Sir okay sir. Body modification பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் நல்லா கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி சார். Thank you.